நானே சொல்லிட்டு இருக்கேன், மந்திரங்களில் சொல்லிகிட்டே இருக்கிற, உச்சரிச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கடுத்து எதிர்க்க வந்து உக்காருது. என் எதிர்க்க உக்காந்து, நீ இன்னைக்கு இந்த பொண்ணு மேலேருந்து என்னை ஓட்டி வெளியே எடுத்துட்டல, அங்காள பரமேஸ்வரி பேய்க்கு பெரியவ, பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி அங்காள பரமேஸ்வரி.
ம்.
பாதி தூரம் தான் நடப்பாங்க. அந்த பாயம் பாயம் மாறி அப்படியே கிளந்து கீழே விழும். அதனால் வந்து அந்த கருங்காலியம்மன் நான் ஒரு வழிபாடை வச்சுருக்கிறேன். இங்கே ஏறி உக்காந்துக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அந்த பொண்ணு மேலே இருந்ததுமா உங்கள் மேலே ஏறி நிற்குதுமான்னு.
இப்போ ஒருத்தர் குட்டி சாத்தான் பிடிச்சிருக்குன்னா நம்ம எப்படிம்மா அதை கண்டுபிடிக்கிறது?
கண்ணாடி மூலியமாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு வந்து நாங்கள் வந்து கோழிக்காக கொடுப்போம், 2 கால் ஜீவன் கொடுப்போம். அதை தப்பான முயற்சிக்கு இங்கே வரக்கூடாது. பேய் ஓட்டுறவங்களுக்கு பேயும் ஓட்டி அனுப்பிச்சிருக்கிறேன், நிறைய பேருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். அந்த பானையை வச்சு அதை அடித்து எடுத்துகிட்டு போய் பீச்சில் போடுவோம். இப்போ வந்து என் எதிர்க்க எதிர இவன் நல்லா இருக்கிறான், அவனுக்கு சூனியை வச்சு அவனை காலி பண்ணணும், அவன் கை கால் உயிணும், அந்த மாரி இருக்குது. இதுவும் இருக்குது. அவன் அப்போ வந்து ஏவல் சூனியம் மந்திரம் பண்ணுற ஆளுன்னு தெரிஞ்சிச்சு எங்களுக்கு.
ம்.
ஆனால் குட்டி சாத்தானுக்கு கழுத்து மேலே ஏறி உட்காந்துருக்குது தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அந்த பையன் அப்படியே சுயண்டு வந்து பேசுதான் பேசுதான்.
பழமை பேசுமா?
பையன் வந்து சுயண்டி அப்படி மேலே அப்படி தூக்கி அப்படி நிற்கிதான் அந்த பயத்தை. நான் வந்து குட்டி சாத்தானை ஓட்டி இருக்கிறேன் சுடுகாட்டில். ஒரு சிலர் வீட்டில் பயம் வந்துருச்சு நான் கொடுக்கறது வந்து காணாத போயிருக்குது.
அம்மா வணக்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கப்பா, நல்லா இருக்கேன்.
எப்படிம்மா இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க, இந்த மாந்திரிகம் தந்திரிகம் சொல்கிறேன்?
நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்திருக்கிறோம். சின்ன வயசு 7 வயசுலேருந்து இந்த அருள் வாக்கு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம். முதல் முதல்ல நீங்கள் அந்த அருள்வாக்கு சொன்ன அனுபவம் இருக்குல்லம்மா, அதை பற்றி சொல்லுங்களேன்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு ஏரி கோவில்னு ஒன்று இருந்தது.
ம்.
அதில் வந்து அருள் வாக்கு வந்து ஜனங்கள்லாம் வந்து பார்ப்பாங்க.
ம்.
இந்த சின்ன வயசுலேயே வந்து இது அருள் வாக்கு சொல்லுதே, நம்பலாமா வேணாவான்னு பார்ப்பாங்க.
ம். ம்.
சும்மா எதிர்ச்சியாக தான் சொல்லுவேன், சாமியாடிலாம் சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
இது நடக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம்.
மறுநாள் அவங்களுக்கு நடந்துடும்.
ம்.
இது இந்த வயசுலேயே இதுமாரி இருக்கு, பழிக்க ஆரம்பிக்குது அதுக்கு அடுத்தது ஒரு 15 வயசில் திருநங்கை ஆகி நான் அருள் வாக்கில் உட்காந்துட்டேன் நான்.
ம். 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 இந்த அருள்வாக்கு சொல்றது வந்து எப்படிம்மா நீங்க சொல்லுவீங்க? இப்போ ஒரு சிலர் வந்து இந்த சோழி போட்டு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து கையை பார்த்து சொல்லுவாங்க அப்படின்லாம். நீங்க எப்படி சொல்லுவீங்க அருள்வாக்கு?
நாங்கள் வந்து 3 பழம் கொடுப்பாங்க எங்களுக்கு.
ம்.
3 எலுமிச்சை பழம் தருவாங்க.
ம்.
அந்த 3 லெமனை வச்சு என்ன ஏதுன்னு பார்த்து தெளிவாக சொல்லுவோம்.
ம். ம்.
சாமி ஆடிலாம் சொல்ல மாட்டோம், கணிச்சு பார்த்து சொல்லுவோம்.
ம். ம்.
கணிச்சு பார்த்து என்னென்னா அவங்க வீட்டில் இருக்க பிரச்சனை அவங்கக்கிட்டே கேட்டு வாக்கு கொடுக்க மாட்டோம்.
ம். ம்.
எங்களுக்கு மனசில் என்ன அம்மா கிட்ட கேட்போம், இன்னார் ஆள் வந்திருக்கிறாங்க, இந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க, அது எப்படி ஏது அப்படின்னு இந்த பாயத்தை எடுத்து அம்மா கிட்ட மந்திரிச்சு கேட்போம்.
ம். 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 ம்.
அவங்க வந்த பிரச்சனையை நான் சொல்லிடுவேன்.
ம்.
அம்மா இது இப்படி தான் நடக்குது, இப்படி தான் இருக்குது, என் வீடு பிரச்சனை இப்படி தான் இருக்குது, அதுக்கு உண்டானது ஏவல் இருக்கா, மந்திரம் இருக்கா, சூனியம் இருக்கா, மாயம் இருக்கா, அதெல்லாம் எடுத்து கொடுப்போம் அவங்களுக்கு.
ம். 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 இந்த 3 பழத்தை வந்து எதனாலம்மா கொடுக்குறீங்க? இப்போ ஒரு ஒரு
3 பழம் வந்து வீட்டு பிரச்சனைக்கு ஒன்று, இன்னொன்று வந்து அவங்க வீட்டை சுற்றி பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஒரு பழத்தை வந்து தலைக்காணி கீழே வைக்க சொல்லுவோம்.
ம். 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 ம்.
அவங்க படுக்கிறாங்கல்ல, அந்த தலைக்காணி கீழே வைக்க சொல்லுவோம்.
ம். ம்.
3 நாட்களுக்குள்ள அவங்க வந்த காரியம் முடிஞ்சிடும்.
ம். ம். இப்போ இந்த பழம் வைக்கிறதுனால இப்போ நமக்கு ஏதாவது தீங்கு செஞ்சிருந்தாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படுமா?
அவங்க வந்து இப்போ அவங்களுக்கு மாயம் பண்ணியிருக்கிறாங்கன்னா ஏவலுன்னு ஒன்று அனுப்புவாங்க.
ம். ம்.
வீட்டுக்கு பிரச்சனை, ஒரு எதிரின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம். ம்.
ஒருத்தவங்க நல்லா இருந்தான்னு ஒரு எதிரின்னு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அப்போ அந்த கனியை எடுத்துகிட்டு போய் தலைமூட்டை அடியில் வைப்பாங்க.
ம். ம்.
தலைமூட்டை அடியில் வச்சோன்னா அது யார் யாருக்கு என்ன பிரச்சனை அதுன்னு பார்க்கும்.
ம். ம்.
பார்த்துட்டு ஒரு சிலர் வீட்டில் பழம் வந்துருச்சு நான் கொடுக்கறது வந்து காணாத போயிருக்குது, நிறைய காணாத போயிருக்கு.
ம். ஓ! ம்.
காணாத போயிருக்குது. அம்மா இங்கே எனக்கு அந்த பழம் காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ உனக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது, அதனால் அது வந்து போயிடுச்சு.
ம். காணாம போயிருக்கு. ம்.
அதனால வந்து திருப்பி நீ அந்த கனிகள் வாங்கிட்டு வா, உனக்கு நான் மந்திரிச்சு கொடுக்குறேன்னு.
ம். ம்.
திருப்பியும் காணாத போயிடுச்சுன்னு திருப்பியும் தேடி வரா. இங்கே 3வது வாட்டி எடுத்துட்டு அந்த பயத்தை வைக்கிறாளா, அந்த பயம் அப்படியே சுயண்டு வந்து பேசுதான்.
ம். ம். ஓ! பழமே பேசுமா அந்த மாதிரி?
பேசுதான்.
ம்.
பயம் வந்து சுயண்டி அப்படி மேலே அப்படி தூக்கி அப்படி நிற்கிதான் அந்த பயத்தை.
ம். ம்.
நிற்கிறத பார்த்து அந்த இங்கே தேடி வந்த ஒரு மகள் வந்து இந்த மாதிரி நின்று பேசுதுமா, என் வீட்டில் ஏவல் பண்ணியிருக்காங்க, நீ அங்கே ஏன் போன,
ஆமா. ம். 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 ம்.
அந்த பாயத்தை எடுத்துகிட்டு வந்து என்னோட வெப்பியா அப்படின்னு அது மிரட்டு தான்.
ம். ம்.
அந்த மிரட்டணுன்னா அந்தோட பெண்மணி வந்து மனசு ரொம்ப கஷ்டத்தோடு போனோன்னு அந்த வீட்டில் போய் பார்த்தா அவ்வளோ ஏவல் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதை எடுத்து நல்லா கொடுத்து இன்னைக்கு நல்லா ஆக்கி கொடுத்து வந்துட்டேன்.
இந்த ஏவல்லாம் எப்படிம்மா எடுப்பீங்க நீங்க?
ஏவல்னால் வந்து நிறைய நிறைய விசேஷம் இருக்குது, நிறைய இருக்குது, விதங்கள் இருக்குது.
ம். ம். ஏவல்லே.
ஆமாம், ஏவல்னா ஏவியும் விட முடியும், வைக்கவும் முடியும்.
ம். ம்.
அது விகமே வேறு வேறு இருக்குது.
ம்.
ஒரு சூனியன்னு கேள்விப்பட்டிருக்கீங்கள?
ம்.
இப்போ வந்து என் எதிர்க்க எதிர இவன் நல்லா இருக்கிறான், அவனுக்கு சூனியை வச்சு அவனை காலி பண்ணணும், அவன் கை கால் உயிணும், அந்த மாதிரி இருக்குது.
ம். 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 ம்.
இதுவும் இருக்குது. ஏவல்னா இவன் பித்தளம் பைத்தியமாக அப்படியே போயிடணும்.
ம்.
அதுதான் இந்த ஏவல்ன்றது.
ம்.
ஏவல் பேசுவாங்கள்ல, பார்த்துருக்கீங்களா?
ம்.
நிறைய பேர் பேசுனது இந்த அமாவாசை பௌர்ணமி நாள்லலாம் பேசுனதே பேசுவாங்க பாருங்க, ஒரு மாதிரியே 1000 பேர்.
ம். பேசுனதே பேசுங்க. ம். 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 ம்.
அதுதான் ஏவல், சூனியம், மந்திரம், தந்திரம் எல்லாம் அதுதான்.
ம். இப்போ நீங்கள் அதை எப்படி போக்குவீங்க அதை?
அப்படி அப்படி அதுக்கு வந்து நாங்கள் வந்து கோழிக்காக கொடுப்போம், 2 கால் ஜீவன் கொடுப்போம்.
ம்.
உட்கார வச்சு ஒரு சக்கரம் போட்டு அதில் உட்கார வச்சு அதுக்கு சாங்கியம் எல்லாம் பண்ணுவோம்.
ம்.
பண்ணி அவங்கள நல்லா ஆக்கி இங்கே வரும்போது ஏவலோடு வருவாங்க, பேசுனதே பேசுவாங்க, நம்மளே அடிக்க வர்ற மாரி வருவாங்க.
ம்.
ஆனால் போக சொல்ல நல்லா பேசிட்டு அன்பாக பேசிட்டு தான் போவாங்க.
ம்.
அந்த ஏவல் அந்த தான் ஏவல் பண்ணுறதவங்க ஏவல், பேய் ஓட்டுறவங்களுக்கு பேய், பேயும் ஓட்டி அனுப்பிச்சிருக்கிறேன், நிறைய பேருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன்.
ம். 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 இப்போ இந்த 3 பழத்தில் வந்து கலர் மாறுமாமா பழம் வந்து?
பழம் வந்து ஒன்று வந்து அங்கே தப்பான முயற்சிக்கு அங்கே வச்சுருவாங்க.
ம்.
நம்ம காளியம்மா வச்சுருக்கிறோம்.
ம்.
அங்கே வந்து அந்த பழத்தை எடுத்துகிட்டு போய் நீ நல்ல எண்ணத்தில் வந்து அங்கே வச்சேன்னா உன் கோரிக்கை நிறைவேறும்.
ம். ம்.
இப்போ அண்ணன் தம்பிங்க ஒரு வீட்டில் அண்ணன் தம்பிங்க 2 பேர் இருப்பாங்க.
ம்.
ஒரு அண்ணன் இருப்பாங்க, ஒரு தம்பி இருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து சொத்துக்கள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த சொத்துக்களில் வந்து அண்ணனோட சொத்தை வந்து தம்பிக்காரன் அபகரிக்க பார்ப்பான்.
ம்.
நான் தான் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு எதனால் அந்த பயத்தை பற்றி அர்த்தங்கள் சொன்னேன்னா அதுக்கு விளக்கம் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
2 பேரும் அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க. இப்போ சொத்துக்கள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
பாப்பா முப்பாட்டி கூட அவங்க சம்பாரித்து வச்சுட்டு போயிருப்பாங்க.
ம். ம்.
அதனால் வந்து அண்ணன் தம்பிங்களுக்குள்ள சண்டை உருவாகிருக்கும்.
ம்.
இங்கே நல்ல மாரி வந்து இந்த பயத்தை எடுத்துன்னு வந்து வச்சுருவாங்களாம் இங்கே.
ம்.
எது?
இந்த பழம்.
ஆமாம், எங்கள் அண்ணன் சொத்து எனக்கு வேணாம், நாங்கள் 2 பேரும் ஒத்துமையாக இருக்கிறோம், நீங்கள் எனக்கு அந்த சொத்தை வாங்கி கொடுங்க, உனக்கு வந்து நான் எதனா உனக்கு செய்கிறேன்னு அம்மாவுக்கு வந்து ஆசைகளை காட்டிட்டு போயிடுவாங்களாம்.
ம். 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 கோரிக்கை. ம்.
அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அந்த இடத்துல வச்சிடறாங்களாம்.
ம்.
கருப்பாக ஆயிடுச்சுன்னா அதுக்கு உண்டானது நல்ல எண்ணத்தில் வச்சுருக்க, விரைவில் உனக்கு முடிஞ்சிடும், நீ கோரிக்கை வச்ச விரைவில்.
ம். ம். ம்.
அது ரெட் ஆயிடுச்சுன்னா என்ன காரணம்னா, நீ அப்போ வேற உன்னோட சொந்த பந்தத்தில் இருக்கிற சொத்துக்க நீ அபகரிக்க பார்க்குற, ஒரு கை காலம் உயிர்ந்துடும்.
ம். ம்.
இந்தனோட அம்மாவோட மகிமை இது.
ம்.
புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது?
இந்த அம்மனாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இவங்க பேர் என்ன பேருமா?
கருங்காலி அம்மா.
ம். இப்போ நிறைய இடத்துல பார்த்துக்கோம், ஒரு ஒரு அம்மனுக்கு பேர் சொல்லும் போது வேற வேற மாதிரி. இந்த அம்மனுக்கு வந்து கருங்காலி அம்மன் சொல்றாங்க, அதுக்காக காரணம் என்ன?
கருங்காலி அம்மானா நாங்கள் தசரா விழா கொண்டாடுவோம்.
ம்.
இந்த மயான கொள்ளை இப்போ போச்சு, மயான கொள்ளை கொண்டாடுவோம்.
ம். ம்.
கருங்காலி அம்மானா கருங்காலி மாலை கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மரப்பாச்சி பொம்மை கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் முதல் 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 கருங்காலி அம்மான்னு தான் வந்தது.
ம். ம்.
உங்களுக்கு தெரியும், இந்த குலசேகரப்பட்டிலாம் நடக்கும், முத்தாரம்மன் கோவிலில் வேஷம் கட்டுவாங்க.
ம். நடக்கும். ம். தரமா.
இங்கே சத்யா நகர்லேயே இருக்குது அந்த அம்மா.
ம். ம்.
அதனால் வந்து அது கருங்காலியம்மான்னு நான் ஒரு வழிபாடை வச்சுருக்கிறேன். ஒரு தப்பான முயற்சிக்கு யாருன்னா நல்லது மட்டும் தான் இங்கே செய்ய முடியும். கெட்ட விஷயம் வந்தோன்னா உடனே கை கால் உளுந்துரும். இங்கேயே உளுந்துருந்து தான் நிறைய பார்த்துருக்குறேன்.
இங்கேயே கை கால்
இங்கேயே உளுந்துரும். அங்கே வந்து பயத்தை வச்சிருவாங்க. அந்த சொத்தை எனக்கு வாங்கி கொடுத்துரு, உனக்கு நான் பாதி கொடுக்குறேன்னு சொல்லிடுவாங்க. இங்கே நம்ம பணத்துக்கு ஆசைப்படுறவங்க கிடையாது. பணத்துக்கு ஆசைப்படுறோன்னா எங்கேயோ இருந்திருப்பேன் நான், எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் ஒரே வார்த்தை. அந்த அம்மா கிட்ட நீ தான் வேண்டி வைக்கணும் பயன்னு, நீ வந்த நீ வேண்ட அம்மா நிறைவேற்றுவா போன்னு சொல்லுவேன். பாதி தூரம் தான் நடப்பாங்க. அந்த பயம் மாறி அப்படியே கிளந்து கீழே உய்யும்.
நீங்க பாத்திருக்கீங்க அந்த பழம் மேலே ஏறி கீழே
அப்படியே ஏறி கீழே இறங்கிறோம்ப்பா பயத்தை. அப்போ நீ தான் வச்சுட்டு போனேன்னு எனக்கு தெரிஞ்சிடும், நீ தான் வச்சுட்டு போறேன்னு எனக்கு தெரிஞ்சிடும். அவன் அப்போ வந்து ஏவல் சூனியம் மந்திரம் பண்ணுற ஆளுன்னு தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. நிறைய இடத்துல போயிட்டு எனக்கு பண்ணி கொடுங்க, அவங்க அண்ணனு உயிர் எடுத்திருக்கிறாங்க, இந்த மாதிரி காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்காங்க, இந்த மாதிரி எங்கள் அண்ணன் உயிரை எடுக்கணும், நிறைய பேர் இடத்துல போய் செஞ்சுருக்குறாங்க. இந்த திசையில் இல்லை, அங்கேயே காஞ்சிபுரம் அந்த சைடில் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணியிருக்கும் போது இங்கே லாஸ்ட்டில் வந்து நான் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வசந்தி டிவியில் கொடுத்தேன் அந்த ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமை பார்த்து இங்கே வந்திருக்கிறாங்க. பார்த்துருக்கும் போது இந்த மாதிரி இருக்குது, எனக்கும் இங்கே வைக்கணும் நான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவன் சரியாக அந்த வீடியோவை பார்க்கல, என்ன ஏதுன்னு பார்த்துருந்தா தானே தெரியும். அம்மா உடனே இங்கே தண்டனை கொடுத்துட்டா அவனுக்கு. நீ 6 இடம் இல்லை, 7 இடம் இல்லை, 10 இடம் போனாலும் 11வது இடம் இங்கே வந்திருக்கிற, அந்த 11வது இடம் காளி உனக்கு உத்தரவு கொடுத்துட்டால. அதை தப்பான முயற்சிக்கு இங்கே வரக்கூடாது. நல்ல எண்ணத்துக்கு வாங்க, நல்ல எண்ணமும் செய்கிற, அதுக்கு உண்டானது என்ன ஏது நான் பார்த்து அனுப்புகிறேன் உன்னை.
இந்த பேய் ஓட்டுறதை பற்றி சொல்லியிருந்தீங்களாம்மா? இது வரைக்கும் நீங்கள் ஓட்டின பேயில இதுதான் பயங்கரமான ஒரு அனுபவம் இருக்கலாமா?
நான் வந்து குட்டி சாத்தானை ஓட்டி இருக்கிறேன். ஆனால் இங்கெல்லாம் ஓட்டுறது கிடையாது. அம்மா எதிர்க்க நான் ஓட்டுனது தான் வந்து சுடுகாட்டில், இந்த பிபி ரோடெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த சைடில் சுடுகாட்டில். அதுக்கு என்ன ஏதுன்னு பார்த்து உட்கார வச்சு குட்டி சாத்தானை வந்து கண்ணாடி வச்சுப்பேன். கண்ணாடியில் முகம் பார்க்குறாங்கல்ல, அந்த கண்ணாடி நடுவில் வச்சு அச்சரம் போட்டு அந்த குட்டி சாத்தானை ஏவல் பண்ணி விட்றாங்கல்ல, அவங்களுக்குன்னு ஏவல் பண்ணி விட்டவங்க ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்க மேலே ஏவல் விட்டவங்க வேற ஒரு ஆள், அவங்களும் இப்படி உட்கார வச்சுருவோம். உட்கார வைத்துட்டு அந்த சைடு வந்து நான் உட்காந்து என்ன ஏதுன்னு பார்த்து அந்த கண்ணாடிக்குள்ளே அவங்க ஏவல் பண்ணியிருக்காங்க குட்டி சாத்தானை, அந்த ஏவலை வந்து அந்த கண்ணாடியில் தெரிஞ்சிடும். அந்த கண்ணாடியில் தெரிஞ்சிருச்சுன்னா அப்போ அந்த கண்ணாடி வந்து பின்ரூபமாக திரும்பி அந்த ஒரு பானை பகுதியில் இறங்கிரும். அதை வந்து அப்படியே அடித்து எடுத்துகிட்டு போய் கடலில் போட்டுருவோம். போட்டு அந்த பேயை ஓட்டி அனுப்புவோம். ஆனால் குட்டி சாத்தானுக்கு கழுத்து மேலே ஏறி உட்காந்துருக்குது தெரியுமா? பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் கேள்விப்பட்டேன்.
நாங்கள் எங்கள் மேலெல்லாம் உட்காந்துருக்குது.
ஓ,
எங்கெல்லாம் முடியெல்லாம் தர தரன்னு வலிச்சுன்னு போயிருக்கு.
அது எப்படிமா உங்களுக்கு தெரியும்? இப்போ குட்டி
எங்களுக்கு நல்லா தெரியுது, வர ஜனங்க பார்க்குறாங்க.
குரங்கு மாரி இருக்கும், மேலே உட்காந்துட்டு இருக்குது தெரியுமா? குட்டி சாத்தான் eval பண்ணவங்களுக்கு அதை நான் திருப்பி அனுப்பிச்சிருவேன். இங்கே ஒரு விதம் அந்த மாரி இங்கே ஏறி உக்காந்துக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அந்த பொண்ணு மேலே இருந்ததுமா அவங்க மேலே ஏறி நிற்குதுமான்னு. அதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணி என்ன நீ ஏதுன்னு பண்ணி நானே என் மேலே இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நானே உனக்கு பூஜையை பண்ணி நானே சொல்லிட்டு இருக்கேன், மந்திரங்களில் சொல்லிகிட்டே இருக்கிற, உச்சரிச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கடுத்து எதிர்க்க வந்து உக்காருது. என் எதிர்க்க உக்காந்து, நீ இன்னைக்கு இந்த பொண்ணு மேலே இருந்து என்னை ஓட்டி வெளியே எடுத்துட்டல்ல, இனி நான் போவாத இடமா கிடையாதா, எனக்குன்னு ஒரு உடம்பு யூஸ் ஆகும் அப்படின்னு அது என்ன மிரட்டுது. மிரட்டிட்டு போயிட்டே இருக்குது. அப்புறம் அந்த பொண்ணு கேட்டுட்டு போய் அதுக்கு தாயத்து போட்டு எல்லாம் போட்டு அது நல்லா ஆக்கி எட்டுன்னு அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்தோம்.
திரும்ப அந்த குட்டி சாத்தான் அவங்களுக்கு வராதா?
அவங்களுக்கு வராது. யார் eval பண்ணாங்களோ, குட்டி சாத்தான் யார் eval ஒரு பெண்மணி மூலியமா பண்ணாங்களோ அந்த பெண்ணுக்கே அது திருப்பி போயிடும். பண்ணி விட்டவங்களுக்கும் திருப்பி போயிடும். அது ஒரு உடம்பை தான் ஆசைப்படும் திருப்பியும் போய். அதனால யார் eval பண்ணாங்களோ அந்த eval பண்ணவங்களுக்கு அது போயிடும்.
இப்போ இந்த குட்டி சாத்தான்னா என்னம்மா? நீங்க சொல்றது வரைக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சுது. ஆனா உண்மையா குட்டி சாத்தானா என்ன? அது எந்த மாதிரியான
குட்டி சாத்தானா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குட்டி சாத்தான்னா வந்து அதுக்கு அது எப்படி இருக்கும்னா, இந்த பேய் பார்த்துருக்கீங்களே, பேய்க்கெல்லாம் எப்படி இப்போ செத்துட்டா அதே துணியோடு தான் அந்த பேய்ங்க இருப்பாங்க. அதனோட ஆத்மா அங்கே இருக்கும், அதே ஆத்மாவோடு இருக்கும். இது குட்டி சாத்தான்னா eval என்றது வேற, சூனியம் என்றது வேற, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முறை இருக்குது. இது வந்து குட்டி சாத்தான்னா eval பண்ணுறது உனக்கு. குட்டி சாத்தான் eval பண்ணியிருக்காங்க அந்த பையன் மேலே, அந்த பொண்ணு மேலே eval பண்ணியிருக்காங்கன்னா அந்த குடும்பமே அழியணும். அதனால் நாங்கள் குட்டி சாத்தான் eval பண்ணி விட்றோம். அந்த பொண்ணோட உடம்புல ரத்தத்தெல்லாம் குடிக்கணும். அதுக்கு பெயர் தான் குட்டி சாத்தான் eval. குட்டி சாத்தானும் ஒரு eval. இப்போ அது வந்து மாய மந்திரங்காரங்கிட்ட தான் இருக்கும் அது அதிகமாகவே. புரியுதுங்களா உங்களுக்கு? பேய்ன்றது வந்து இன்னைக்கு வந்து ஆத்மா, அந்த அந்த ஆத்மா இன்னைக்கு வந்து அந்த மனிதன் வந்து இறந்துடுறான். இறந்துட்டோன்னா அது ஆத்மாவாக ஆயிடுது. ஆத்மானோன்னு மேல் லோகத்தில் சேர்க்க மாட்டாங்க. சேர்க்க மாட்டாங்க. ஏன் காரணம்னா, அது என்ன நீ பிணி என்ன பாவங்கள் பண்ண, அந்த பாவங்கள் நீ ஒரு வருடம் வரை தான் உனக்கு வெளிச்சம் தருவேன், அது வரையும் நீ உலாத்திக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரையும் அது பிறந்தனோட அது போட்டதோட ட்ரெஸ்ஸோடு தான் அப்படி நிற்கும்.
இப்போ ஒருத்தர் குட்டி சாத்தான் பிடிச்சிருக்குன்னா நம்ம எப்படிமா அதை கண்டுபிடிக்கிறது?
குட்டி சாத்தான் eval பிடிச்சிருக்குதுன்னா எப்படின்னா அதுக்கு கண்டுபிடிக்கணும்னா கண்ணாடி மூலியமாகவே கண்டுபிடிச்சிடலாம்.
ஒரு குட்டி சாத்தான் ஏவல்னா ஒரு ஆள் இப்படி இருக்கிறாங்க, நல்லா கொஞ்சம் வாட்ட சாட்டமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு குட்டி சாத்தான் ஏவல்னு இந்த பொண்ணு ஆள் உருக்கினே இருக்குது, நல்லா கல கல கலன்னு மக்கள் எதிர்க்க பேச மாட்டுது, நம்ம சொந்த பந்தவங்கிட்ட பேச மாட்டுது, என்னதான் கதை இது அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு சோபா மேலே உக்காந்து இருக்கும். இப்போ பாப்பா திடீர்னு அவங்க வீட்டு ஆளுகளை இந்த கண்ணாடி எதிர்க்க பார்த்துட்டாங்கன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த பாப்பா அதில் உக்காந்து இருக்கும், அந்த சோபால உக்காந்து இருக்கும்னு வச்சுக்கோங்க. கண்ணாடியில் வந்து வேற முகமாக காட்டும்.
ஓ.
இப்படி தான் கண்டுபிடிக்க முடியும் ஏவல்ன்றது, சூனியன்றது, குட்டி சாத்தானுன்றது. இப்படி தான் கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ ஒருத்தர் குட்டி சாத்தான் பிடிச்சிருக்குமா, அது வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ நீங்க அதை எப்படி அதை போக்குவீங்கம்மா?
அது போக்குறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அது நிறைய அதுக்கு சாங்கியம் பண்ணுவோம், நிறைய சாங்கியம் பண்ணுவோம்.
எந்த மாதிரியான வழிகள்?
அதுக்கு காவு கொடுப்போம். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த பானையை வச்சு அதை அடித்து எடுத்துகிட்டு போய் பீச்சில் போடுவோம். நிறைய இருக்குது அதுக்கு பரிகாரம் நிறைய இருக்குது.
அதான் இப்போ அதுல எந்த மாதிரியான ஒரு பரிகாரங்கள் நீங்க?
அதுதான்ப்பா அந்த பானைங்களை வந்து வச்சு அந்த கண்ணாடியை வச்சு அந்த முகம் அதில் பார்ப்பேன், அதுவும் இருக்குது வைத்தியம். அதுக்கடுத்து ஒரு சட்டியில் வச்சு அதுக்கு வெள்ளை சாதங்கள் போட்டு அதில் வந்து ஒன்று மஞ்சள் போட்டு ஒரு உருண்டை பிடிச்சி வைப்போம். இரண்டாவது வந்து சேவலை அறுத்து ரெண்டு கால் ஜீவனை அறுத்து அதில் ரத்தம் பிடிச்சி அது ஒரு ரெண்டாவது சாதம் வைப்போம். மூணாவது சாதம் வந்து குங்குமம் சாதம் ஒன்று வைப்போம். 3 சாதம் வைப்போம். அதை ஏமாத்துற மாரி அது பண்ணுவோம். இந்த பேர் உனக்கு இந்த கறி கொடுத்துருக்கோம், அந்த கறி கொடுத்துருக்கோம் அப்படின்னு 3 சாதம் வச்சு பண்ணுவோம். எங்களுக்கு இந்த அம்மா வழி கொடுத்த வரி தான் நாங்கள் சொல்ல முடியும்.
புரியுதுமா?
புரியுதுங்களா? நான் இந்த சாமியை கும்பிட்றேன்னா அங்காள பரமேஸ்வரி, பேய்க்கு பெரியவ, பச்சை படத்துக்கு சொந்தக்காரி அங்காள பரமேஸ்வரி. அதே மாதிரி அந்த கருங்காலி அம்மாவை நான் வச்சு கும்பிட்றேன்னா சில விஷயங்களுக்கோசம் இந்த எடுக்கிறது பேய் ஓட்டுறது, எடுக்கிறது சூனியம் எடுக்கிறது, மந்திரம் எடுக்கிறது, தந்திரம் எடுக்கிறது, அந்த அம்மா வச்சு நாங்கள் வழிபடுறோம். இந்த 3 சோறும் நாங்கள் வந்து உருண்டை பிடிச்சி வச்சு வா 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 குட்டி சாத்தான் வா வா வான்னு சொல்லி நாங்கள் வச்சு மந்திரங்கள் படித்து அந்த சோறையை அந்த இது இருக்குல்ல சாதங்கள் இருக்குது, அந்த சாதங்களை வச்சு அதை ஏமாற்றி அதை எடுத்து வந்து பானை பகுதியில் அடித்து எடுத்துன்னு போயிடுவோம்.